Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமான மாப்பிள்ளை சம்பா ரைஸ் வச்சு ஒரு சூப்பரான ரைஸ், அப்புறமா இது கூட ஒரு முட்டைக்கோஸ் பொரியல் இவ்வளோ பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பிரேக்ஃபாஸ்ட், டின்னர், லஞ்ச் எதுக்கு வேணால் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதே சமயம் டயட் இருக்கவங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான லஞ்ச் ரெசிபின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸில் நிறையவே பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது அயன், சிங்க், குட் ஃபைபர், அப்புறமா ஆன்டி ஆக்சிடென்ட், மேங்கனீஸ், இந்த மாதிரி நிறைய நிறைய சத்துக்கள் அடங்கி இருக்குது. இது வந்து இரத்த சோகை நோய், நீரிழிவு நோய், அப்புறமா செரிமான பிரச்சனை, உடல் பருமனாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு சாப்பிடலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போது இது பண்ணுறதுக்காக ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து சரியாக ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா ரைஸ் வந்து நம்ம எடுக்கணும். எடுத்துகிட்டு இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குங்க. என்ன அப்படின்னா, இதை தண்ணியில் கண்டிப்பாக ஒரு 2 மணி நேரமாவது நம்ம வந்து ஊற வைக்கணும். அது ரொம்ப முக்கியம். இது ஊறிச்சு அப்படின்னா தான் இது வேகிற டைம் வந்து நம்மளுக்கு கம்மியாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப போட்டு ஒரு 5 ஹவர்ஸ் கிட்ட நம்ம வந்து வேக வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா ஒரு 2 தண்ணி நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதை தண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுருங்க. அது நல்லா ஊறி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வேக வச்சிடலாம். இது ஊறும் போதே பார்த்திங்க அப்படின்னா இந்த அரிசியெல்லாம் கொஞ்சம் குண்டாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேக வைக்கும்போது சட்டுன்னு வெந்து வந்துடும். அதே சமயம் நம்ம குக்கரில் இன்றைக்கி போட போகிறது கிடையாது. நார்மலாக நம்ம எப்படி அரிசியெல்லாம் வடித்து எடுப்போமோ அதே ஒரு ப்ராசஸில் தான் பண்ண போகிறோம். அப்போ தான் டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம குக்கரில் பண்ணும்போது ஒரு சில சமயத்தில் அது ஒரு மாதிரி ஒரு கிளுகிளுப்பு இருக்கிற மாதிரி இருக்கும், சாப்பிட நல்லா இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கும் பர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், அரிசி வந்து லேசாக கை வச்சு உடைக்கும் போது உடப்படணும். 2 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம உள்ளே வந்து அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டுட்டு கிட்டத்தட்ட இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 1 ஹவர் தான் ஆகும். நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும், ரொம்ப ஹை ஃப்ளேமில் எல்லாம் வைக்கக்கூடாது. இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் நம்ம வந்து உப்பு போட்டு வேக வைக்க போகிறோம். அப்போ தான் இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். உப்பு இல்லாமல் சாப்பிட அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு கரெக்டாக இதை வந்து நம்ம ஒரு 1 ஹவருக்கு லோ மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சமாக நல்லா வற்றி அதுக்கப்புறமா நம்மளுக்கு சூப்பராக இந்த ரைஸ் வந்து வெந்து கிடைக்கும். இதில் இருக்கக்கூடிய தண்ணியும் பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சத்து மிக்கது. அதையும் நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதை கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு குடித்தோம் அப்படின்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ நம்ம தண்ணியை வடிகட்டி எடுத்துட்டோம் பாருங்கள், பூ மாதிரி நம்மளுக்கு வந்து சாதம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே வச்சு சாப்பிட ஒரு சிம்பிளான முட்டைக்கோஸ் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ரிஃபைனட் ஆயில், பாம் ஆயில் எது வேணால் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், இது வந்து ஒரு 10 போல் நம்ம சின்னதாக கட் பண்ணி சேர்க்கணும். அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் பார்த்திங்கன்னா இது எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் முட்டைக்கோஸை நான் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சமான எந்த ஷேப்பில் வேணால் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்னதாக இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு போட்டுருங்க. நான் வந்து உப்பு போட்டது வந்து மிஸ் ஆயிடுச்சு, அந்த வீடியோ கிளிப்பு வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக உப்பு போடணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு வேக விட்டுறலாம். 2 நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா இது ரொம்ப சூப்பராக மசிஞ்சு வந்து கிடைக்கும். ஃபைனலாக நம்ம இதில் வந்து 1 கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து சேர்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளுக்கு முட்டைக்கோஸ் பொரியல் ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா ரைஸ் கூட இந்த பொரியல் தான் வச்சு சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவைப்பட மாதிரி எந்த ஒரு பொரியலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு முட்டைக்கோஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம இது கூட சர்வ் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டும் கூட இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேருங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது ஃப்ளேவராக நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறது. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ வந்து நம்மளுக்கு பாருங்கள், இந்த ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஒரு இலையில நம்ம வந்து சேர்த்துட்டு இது கூட நம்ம வந்து இப்போ ரெடி பண்ண அந்த முட்டைக்கோஸ் பொரியலையும் வச்சிடலாம். வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது கூட நீங்கள் ஊறுகாய் வச்சு சாப்பிடலாம், மீன் குழம்பு வச்சு சாப்பிடலாம், உங்களுக்கு பிடிச்சமான காரமாக எது வேணால் வச்சு சாப்பிடலாம். நான் வந்து கொஞ்சமாக மாங்காய் முருங்கைக்காய் எல்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு மட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான ஒரு lunch recipe, breakfast recipe, dinner recipe எது வேணால் சொல்லலாம். ஆனால் இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதே சமயம் உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.